நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன், அடுத்து என்ன படம் வரும் என்ன படம் வரும்னு. ஸோ இந்த படம் ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் எனக்கு. அண்ட் இந்த படத்தை வந்து எனக்கு கொடுத்த director brother, thank you thank you so much. So அது வந்து இங்கே இருக்கிற எல்லாரையும் நான் வாழ்த்துறதுக்கெலாம் பெருசாக வயசே இல்லை உண்மையாகவே, அதனால் வந்து வணங்குகிறேன். அண்டு ப்ரொடியூசர், ஸோ எங்களுக்கு சம்பளம் போட்டவர். இப்போ தான் தெரியுது எடிட்டர் சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர்கிட்ட பேசினார்னு. நானும் ப்ரொடியூசர்கிட்ட பேசியிருந்தேன்னா உங்களுக்கு என்ன சம்பளம், டபுள் சம்பளம் கொடுத்துறேன்னு சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் நம்பர் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. பட் ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த ப்ரொடியூசருக்கும் நன்றி. அண்டு இந்த படத்தோட music director Nivas K Prasanna bro, bro உங்களோட நிரா பாட்டெலாம் நான் வந்து ஒரு பத்தாயிரம் வாட்டி கேட்டிருப்பேன் ப்ரோ. அந்த அளவுக்கு எனக்கு இருக்கும் ப்ரோ. லவ் பிரேக்கப்பே இல்லை, ஆனால் கேட்டே இருப்பேன் அந்த பாட்டு ப்ரோ. அந்த அளவுக்கு எனக்கு மியூசிக் ஒரு பெரிய ஃபேன் நான். ஸோ இந்த படத்தில் மியூசிக் ஒரு பெரிய ஒரு கேரக்டராக ஒரு பவராக இருக்குன்றது வந்து எனக்கு இந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு.
இந்த அற்புதமான டீமில் நானும் ஒரு ஆளுன்றதில் ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க படிக்கிறதுக்கு. படித்தப்போ நல்லா இருந்துச்சு. சரி இதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னோடனே ப்ரொடியூசர் வந்து யூஎஸில் இருக்கார் அப்படின்னாங்க. அது கொஞ்சம் ஃபஸ்ட்டே ஒரு பயம் வந்துச்சு. சரி அவர்கிட்ட என்ன பண்ணலாம், சேலரி பேசுகிறதுக்காக ஃபோன் பண்ணார் அவர். டைரக்டர் அப்பயே சொன்னார், கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுவார், அதனால் கொஞ்சம் ஒரு பிளான் பண்ணி கேட்டுக்கங்கன்னாரு. சரி அவர் அவர் ஃபாரினில் இருக்காருனால கொஞ்சம் இப்படி டாலர் வேல்யூ கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால் நான் ஒரு ஒரு அமௌண்ட்டு கேட்டேன் அவர்கிட்ட. அவர் பயங்கர ஷாக் ஆகிட்டார். அது அப்பயே எனக்கு இல்லை சார் கொஞ்சம் இல்லை ஜான் நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்களா அப்படின்னாரு. இல்லை ஆமாம் சார். இல்லை இல்லை அப்படி இல்லை சார் கொஞ்சம் கம்மின்னா கூட இல்லை இல்லைங்க அவ்வளோதான் சேலரி எடிட்டர்ஸ்க்கு அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. இல்லை இல்லை வந்து பூஜை போடுறதுலேருந்து ரிலீஸ் வரைக்கும் அவ்வளோ ஒர்க் இருக்குது எடிட்டருக்கு, இப்போ இந்தியாவிலலாம் அவ்வளோதான் தராங்களா அப்படின்னாரு. அது தரதே பெரிய விஷயம் சார் அப்படின்னு. இல்லை நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் நீங்கள் கேட்டதுக்கு நான் டபுள் தரேன் அப்படின்னாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுலேருந்து ஃபுல்லாகவே அவர் வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துட்டாரு. இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணி என்ன தேவையோ அதை வந்து நிறைவாகவே பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அங்கே ஆரம்பிச்சது ஒரு மிகப்பெரிய திறமைசாலியாக அவர் வந்து ஃபாரினில் வேறு படம் பண்ணிகிட்ருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் நமக்கு கிடச்சிருக்காரு. தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய டெக்னீஷியன்ஸுக்கு அவர் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்புறம் டைரக்டர் ராகவ் சாரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லணும். அவர் எப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப செலக்டிவாக இருப்பார். நம்ம ரொம்ப எப்பயுமே ஒரு எடிட்டருக்கும் டைரக்டருக்கும் பெரிய சண்டை நடக்கும், அடிக்கடி வெட்டு குத்துலாம் நடக்கும் ரூமில். ஸோ எங்களுக்கு அந்த மாதிரி நடந்ததே இல்லை. ஏன்னா ரொம்ப கிளியராக இருப்பார், ரொம்ப கம்மியாக ஷார்ட் எடுப்பார், எது தேவையோ அதை மட்டும் இருப்பார். நிறைய சிங்கிள் ஷார்ட்ஸ் இருக்கும். அது ஒரு வகையில் எனக்கு பெரிய ப்ளஸ். ரொம்ப கஷ்டப்படாமல் அவர் கூட வேலை செஞ்சால் ரொம்ப புரிஞ்சுப்பார். ஒரு விஷயம் நம்ம சொன்னால் கூட இன்றைக்கி போய் யோசிச்சுட்டு அப்போ இல்லைன்னு அப்புறம் போய் யோசிச்சுட்டு இல்லை நீங்கள் சொன்னது கரெக்டுன்னு, இல்லை அவர் சொன்ன வழிக்கு நம்ம வந்துடுவோம். ஏதோ ஒரு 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 ஆரோக்கியமான விவாதம் எங்களுக்குள்ளே இருக்கும். ரொம்ப நான் ஒர்க் பண்ணதில் ரொம்ப சூப்பர்வான டைரக்டர்.
சில டைரக்டர்கள் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நான் வியந்து ஒர்க் பண்ண டைரக்டரில் ஒருத்தர் கே எஸ் ரவிக்குமார் சார். அவர் படங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ அந்த ஷார்ட்ஸ் இருக்கும், அது மட்டும்தான் இருக்கும். தேவையில்லாத ஷார்ட்ஸ் இருக்காது, தேவையில்லாத எந்த விஷயங்களும் இருக்காது. அதே மாதிரி அதுக்கப்புறம் நான் பார்த்த ஒரு டைரக்டர் ஆகும். என்ன ஷார்ட்ஸ் தேவையோ அது மட்டும் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸே இருக்காது. நமக்கு ஒரு க்ளோஸ் தேவைன்னா அது மட்டும் இருக்கும், வேறு எதுவுமே எடுத்திருக்க மாட்டார். அதில் வந்து ரொம்ப சந்தோஷம் அவர் கூட ஒர்க் பண்ணது. தமிழ் சினிமாவுக்கு அடுத்து ஒரு அற்புதமான டைரக்டர் அவர். அப்புறம் ஹீரோ சார், நான் ஃபஸ்ட்டு ரஷ் பார்த்தோன்னே எனக்கு அவர் யாருன்னெலாம் தெரியாது. நான் வந்து ஏன்னா டிவிஸ் நிறைய பார்க்குறது கிடையாது ஃபஸ்ட்டு, உண்மையாக சொல்லணுன்னா. அப்புறம் ஃபஸ்ட்டு ரஷ் பார்த்தோன்னே டைரக்டர் ஃபோன் பண்ணார் எனக்கு, எப்படிங்க இருக்குது அப்படின்னா, சார் அவர் பயங்கரமாக ஹோல்ட் பண்ணுறாருங்க, வேறு லெவலில் அவர். ஏன்னா நான் நிறைய ட நிறைய புது ஹீரோஸ் கூடலாம் ஒர்க் பண்ணியிருப்போம். நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஒரு பத்து வருஷம் ஒர்க் பண்ணும்போதுலேருந்து நிறைய பார்த்துருப்போம். நம்ம இந்த ரஷ் வந்து மெக்கானிக் மாதிரி நம்ம பிரித்து போட்டு பண்ணுற வேலைன்றதுனால ஸோ நமக்கு தெரியும் ஒருத்தங்க வந்து நீங்கள் பார்க்குற படத்தில் இருக்கிறது வேறு இருக்கும், நிறைய பிஹைண்ட் the scene நிறைய இருக்கும் ரஷஸில். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் சீன்ஸை எப்படி ஹோல்ட் பண்ணுறாரு அப்படின்றது வந்து அவர் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ அப்பயே நான் சொல்லிட்டேன் டைரக்டர் அவர் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல வருவார் ஃப்யூச்சரில். அவருக்கு அவர் வந்து சரியான பாதையில் போனார்னா வேறு மாதிரி சொல்ல நிறைய பில்டப் பண்ணுற மாதிரி இருக்கும். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் வந்து அடுத்த ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ. அப்புறம் எல்லா எல்லாருமே இதில் என்னென்னா எல்லாருமே போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. ஒரு ஃப்ரேம் எடுத்தீங்கன்னா எல்லாருமே லெஜெண்ட்ஸாக இருக்கிறாங்க. சார்லி சார் என்னுடைய மிகப்பெரிய, நான் அவருடைய ரசிகன், சின்ன வயசுலேருந்தே நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேரும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருப்பாங்க. அது எனக்கு அது செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ரஷஸ் வந்து. ஸோ இந்த டீம் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையட்டும். Thank you.
So first of all வந்து BUN BUTTER JAM சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் படமாக பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்கும். இந்த பஞ்சு தான் யோசிச்சுட்டு இருந்தேன் கீழே உட்காந்து. இப்போ எல்லாரும் ஒன்று பேசிட்டாங்களே, இப்போ நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. அண்ட் ஒன்ஸ் அகேன் எனக்கு வந்து இங்கே வந்துட்டு நான் உள்ளே வந்துட்டேன். நிறையா கிளிப்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுலையாவது நான் வந்துடுவேன், இதுலையாவது நான் வந்துடுவேன், இதுலையாவது நான் வந்துடுவேன் தேடிக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் வந்தாங்க படத்தில் நடிச்சவங்க, நான் வரல. நான் அப்படியே ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருந்தேன். டைரக்டர்கிட்ட கேட்டேன், சார் இதில் தான் வரல, படத்தில் வந்துடுவேன்ல அப்படின்னு. வருவீங்க வருவீங்க அப்படின்னாரு. இந்த விஷயம் எங்கே எனக்கு தெளிப்பட்டுச்சுன்னா வந்து sir Gokul sir, thank you thank you so much sir. உங்களோட பெரிய ஃபேன் நான் உங்களோட படத்துக்கு. அவர் என்னுடைய பேரை மென்ஷன் பண்ணி சொன்னார், ஏ காஷ் அப்படின்னாரு. அங்கே வந்து சார் ஜெயிச்சிட்டாரு. ஏன்னா என்கிட்ட கதை சொல்லும் போது சொன்னார், ப்ரோ நீங்கள் கவலைப்படாதீங்க, பப்புன்ற பேர் போய் ஏ காஷ்னு வச்சுருவாங்க பாருங்களேன் அப்படின்னாரு. ஸோ அது இங்கேயே இத்தனை பேர் என்னை விஷ் பண்ணது வந்து thank you thank you thank you so much. ரொம்ப பிளெஸ்டாக இருக்குது. அண்டு கண்டிப்பாக அந்த படம் உங்களை எந்த விதத்துலையும் ஏமாற்றாது. ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு ஃபீல் குட்டான ஒரு படமாக இருக்கும். சினிமாவில் ரெண்டே ரெண்டு விஷயம் ஆக்டர்ஸ் எதிர்பார்ப்பாங்க. ஒன்று நல்ல படத்தில் ஹீரோவாக நடிச்சிடணும், இல்லை நல்ல படத்தில் ஒரு பார்ட்டாக நடிச்சிடணும்.
ஸோ நல்ல படத்தில் வந்து ஒரு பார்ட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் நான் வந்து அஃபிஷியலி ரிலீஸ் ஆகிற படம் இந்த படம். எனக்கு நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன், அடுத்து என்ன படம் வரும் என்ன படம் வரும்னு. ஸோ இந்த படம் ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் எனக்கு. அண்ட் இந்த படத்தை வந்து எனக்கு கொடுத்த director brother, thank you thank you so much. So அது வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நான் வாழ்த்துறதுக்கெலாம் பெருசாக வயசே இல்லை உண்மையாகவே, அதனால் வந்து வணங்குகிறேன். அண்டு ப்ரொடியூசர், ஸோ எங்களுக்கு சம்பளம் போட்டவர். இப்போ தான் தெரியுது எடிட்டர் சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர்கிட்ட பேசினார்னு. நானும் ப்ரொடியூசர்கிட்ட பேசியிருந்தேன்னா உங்களுக்கு என்ன சம்பளம், டபுள் சம்பளம் கொடுத்துறேன்னு சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் நம்பர் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. பட் ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த ப்ரொடியூசருக்கும் நன்றி. அண்டு இந்த படத்தோட music director Nivas K Prasanna bro bro உங்களோட நிரா பாட்டெலாம் நான் வந்து ஒரு பத்தாயிரம் வாட்டி கேட்டிருப்பேன் ப்ரோ. அந்த அளவுக்கு எனக்கு இருக்கும் ப்ரோ. லவ் பிரேக்கப்பே இல்லை, ஆனால் கேட்டே இருப்பேன் அந்த பாட்டு ப்ரோ. அந்த அளவுக்கு எனக்கு மியூசிக் ஒரு பெரிய ஃபேன் நான். ஸோ இந்த படத்தில் மியூசிக் ஒரு பெரிய ஒரு கேரக்டராக ஒரு பவராக இருக்குன்றது வந்து எனக்கு இந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அண்டு கோ ஆர்டிஸ்ட்ன்றதை தாண்டி ராஜு பாய் ராஜு பாய் வந்து ரொம்ப ஒரு ஃபன்னியான பர்சன் மட்டும் கிடையாது, ரொம்ப ஒரு டெக்னிக்கலி ரொம்ப ஒரு ஜென்னி ஒரு ஒரு ஜென்ட்டு, அது என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் சொல்ல வேணாமா, என்ன சார்லி சார் மாதிரி என்ன ஆக்குறீங்க? அது வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு அறிவாளியான மனுஷர்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அறிவான ஒரு மனிதர் அவர். அவர் வந்து ஆக்டர்ன்ற தாண்டி டைரக்டராக சீக்கிரம் அவரை பார்க்க போறீங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட்லாம் நிறைய வச்சிருக்காரு. ஐயா நீங்கள் சான்ஸ் ஏதாவது கொடுங்க என்ன. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்து என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் பாவியா, அப்புறம் வந்து ஆதிரா. ஸோ ஆதிரா கூட ஆதியா கரெக்டா, ஆதியா. ஸோ அவங்க கூட தான் எங்களுக்கு வந்து இல்லை இல்லை ஆதியா இல்லை இல்லை ஆதியா இல்லை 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 ஆதி ஆதியா
இவ்வளோ மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டியனே. ஆ, அது அது இல்ல.
இல்லை இல்லை அது கண்ணை பார்த்த உடனே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்ப்பா. அது அதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைப்பா. அது அவங்களும் சரி. ஸோ அவங்க கோ ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து சரண்யா பொன்வண்ணன் மேம், அப்புறம் வந்து எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு திரும்பி திரும்பி ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நான் படம் நான் இன்னும் ஒரு வாட்டி கூட பார்க்கல. கேட்டால் சர்ப்ரைஸ்ன்றாங்க, ஏன் தான் தெரியல எனக்கு. அது படம் பார்க்காத போதே பட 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 படம்னு வருது. ஐயோ நான் எப்படி பண்ணியிருப்பேன் எப்படி பண்ணியிருப்பேன்னு. ஸோ அந்த ஒரு ஃபீல்டில் தான் இருக்கேன். பட் எனக்கு இது படபடப்பாக இருந்தாலும் உங்களுக்கு இது ரொம்ப ஒரு மன திருப்தியாக, ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபீல் குட்டான ஒரு சூப்பரான ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். எப்படி ஃபுல்லாக நம்ம பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம், அந்த மாதிரி ஒரு நல்ல படம் பார்த்துட்டு போன திருப்தி இருக்கும். கிளாப் தட்டும் போது தெரியுது, தயவு செஞ்சு பிடிச்சிட்றா அப்படின்னு. Thank you thank you so much and நன்றி ஒன்ஸ் அகைன். இதே மாதிரி நல்ல படங்களில் நானும் பாட்டாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். And thank you thank you thank you எல்லாருக்கும். Thank you.
தேங்க்யூண்ணா, thank you.